Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Pani Vizhum Malar Vanam சீரியலோட December 21 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எபிசோட் எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, வீட்டு வாசல்லையே வச்சு இன்னும் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களாடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. அன்புகிட்ட வந்து ராஜேஸ்வரி, கலையரசி, கதிர் இவங்க எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க. இவ திரும்ப வந்து எப்படி வந்து குழந்தைய பெற்று தருவான்னு நம்புறது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கதிர், ராஜேஸ்வரி, கலையரசி எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்கன்றிருக்க, அவங்க அம்மா சமாதியில் வச்சு சத்தியம் பண்ணிட்டா, கண்டிப்பாக வந்து என் வார்த்தை தவற மாட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து தாத்தாவும் சொல்கிறாரு, கிருஷ்ணவேணியும் சொல்கிறாங்கன்ட்டு இருக்க. இதுக்கப்புறமா ராஜி, கலையரசி தனியாக போயிட்டு அன்புக்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா நீ என்னம்மா இந்த வீட்டுக்கே வரமாட்டேன்னு பண்ண, சத்தியம்லாம் பண்ணிட்டு வந்திருக்க, ஒரு வேளை நீ இந்த வீட்டு காசுக்கெல்லாம் ஆசைப்பட்டியோ அப்படிங்கிற மாதிரி வந்து கலையரசி சொல்கிறாங்க. ஆமாம், இவ்வளோ காசு பார்த்துடா, அவள் வந்து என்னதான் நியாய தர்மான் இருந்தாலும் காசு பார்த்ததுக்கப்புறம் வந்து பணம் வந்தால் பத்தும் மறந்துடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இப்போ ஆயிருக்கிறா அப்படிங்கிற மாதிரி வந்து கலையரசி கலாய்ச்சிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல எல்லாம் வந்து கலையரசிக்கோ இல்லை ராஜேஸ்வரிக்கோ எந்த ரிப்ளையும் கொடுக்காம அமைதியாகவே இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க எப்படி வந்து அதை சமாளிக்கலாம் இந்த பிரச்சனையை அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்காங்கன்னு இருக்க, இங்கே கட் பண்ணி அணுகிட்ட வந்து காமிக்கிறாங்க. அணு வந்து ஃபோனில் வந்து அவள் வந்து நோட்ஸ் எடுத்ததெல்லாம் வந்து பார்த்து படிச்சுட்டு இருக்கிறா. அதெல்லாம் வந்து கஷ்டப்படுறா அப்படிங்கிறது தெரியுது. அந்த இடத்துல ஒருத்தன் காலிபல் அடிக்கிறாங்க. யாரா அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த ராஜேஷ் திரும்ப வந்துட்டான். இவன் எதுக்கு திரும்ப வந்திருக்கான் அப்படின்னு பார்த்தோம்னா, அவன் வந்து ஒரு ஃப்ரெண்டாக தான் வந்து பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னான்ல, அவன் வந்து அப்படி தான் வந்திருக்கான், நோட்ஸ் கொடுக்குறான் அப்படின்றக்க அவள் வந்து கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சுது. நான் வந்து ப்ரொஃபஸரை பார்க்கலான்ட்டு வந்தேன், நீ கஷ்டப்படுறது தெரிஞ்சுது, அதனால தான் வந்து நான் வந்து இந்த நோட்ஸ் வாங்கிட்டு வந்தேன், கோயம்புத்தூரில் போய் உனக்காக வந்து வாங்கிட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். அவள் வந்து ஃபஸ்ட்டு இனிஷியேட்டில் வந்து அவள் வந்து தயக்கப்படுறா, இருந்தாலும் வாங்கிக்கிறான் இருக்க, நீ செஞ்ச ஹெல்ப்பை வந்து ஒரு சுச்சுவேஷனுக்காக வந்து யூஸ் பண்ணிக்கிறேனே தவிர, ஆனால் இது காசு திரும்ப தந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவளே சொல்கிறான்ட்டு இருக்கான். ஆனால் அவன் வந்து இந்த சுச்சுவேஷனை நல்லா யூஸ் பண்ணிக்கிறான் அப்படின்னு தெரியுது. நீ வந்து ஏதோ ட்ராப்பில் இருக்கேன்னு தெரிஞ்சு தான் நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணவே வந்தேன், அதுலேருந்து காப்பாற்றணும்னு நினச்சேன், உன்னை அடையணும்னு நினச்சேன், ஆனால் இப்போ அந்த இன்டென்ஷன்லாம் என்கிட்ட இல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ போய் சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் நம்பிட்டு இருக்கிறா அனு அப்படின்னு இருக்க, என்ன எங்கே போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரில, வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இவன் போயிட்டு மேகநாட்டை எல்லா விஷயத்தையும் சொல்கிறான். அவள் வந்து இவனுக்காக ஹெல்ப் பண்ணுறதா நினச்சிட்டு இருக்கான். ஆனால் வந்து அவ அவளுக்காக வந்து ஒரு ரூட் போட்டுக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது இவனுக்கு தெரியாது அப்படிங்கிறது தான். ஸோ இங்கே கட் பண்ணால் வந்து அன்பு வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கா. இந்த வீட்டில் வந்து தாத்தாவோட பேச்சையும் மீற முடியல, அவனை ஏற்றுக்கிட்டு வாழ முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன், பழி வாங்கறதுக்கு நல்ல ஒரு வழியை காட்டு ஆண்டவா அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கா. ஸோ இந்த இடத்துல வந்து மறுபடியும் வந்து அவ கையில் சொம்பை கொடுத்து ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்கு அமுச்சு வைக்கிறாங்க அப்படின்றக்க, ஃபர்ஸ்ட் நைட் ரூமுக்கு போகிறாங்க. அந்த இடத்துல இதுக்கப்புறம் வந்து உனக்கு வழியே இல்லை, ஒன்று நீ பெட்டியை தூக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பு, இல்லை என் பொண்டாட்டியா இந்த வீட்டில் குழந்தைய பெத்துத்தா அப்படிங்கிற மாதிரி வந்து கதிர் ஸ்ட்ரிக்டாக சொல்கிறான்ட்டு இருக்க, அந்த இடத்துல வாய் பேச முடியாமல் நின்றுட்டு இருக்கிறா. ஸோ இந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க.
மண்டே எபிசோடு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குப்பா. இந்த ஃபஸ்ட் நைட் என்ன ஆக போகுது அப்படிங்கிறது, எப்படி தடைப்பட போகுது அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். என்ன மாதிரி இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்படி தான் இன்றைக்கி எபிசோட் இருந்தது. எப்படி இருந்தது உங்களுக்கு இன்றைக்கி எபிசோட் அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.